Good morning all. இந்த வீடியோவில் ஆக்டிவ் கான்ட்ராக்ட் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தெரியறதில்ல. ஸோ அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக வந்து இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ஸ்டாடல் வந்து அமைஞ்சிருக்குது, ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஸ்டாடல் அமைஞ்சிருக்குது அண்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது, அண்டு நம்ம வந்து க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி எடுத்துக்கலாம், ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் க்ளோசிங் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதில் வந்து சேம் கான்ட்ராக்டு உங்களுக்கு எது எதில் வந்து இருக்குது, கால் அண்ட் புட் வந்து சேம் கான்ட்ராக்ட் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டாடல் அப்படின்வாங்க, அதாவது ஷார்ட் ஸ்டாடல் அப்படின்வாங்க. ஸோ நமக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து சேம் கான்ட்ராக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பிஃபோர் that நமக்கு மார்க்கெட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும், ஓகேவா? ஸோ மார்க்கெட் க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand nine seventy ஒனில் க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி நைன் செவன்ட்டி ஒன் க்ளோஸ் ஆகும்போது நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்கு எது எது இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். ஒன்று நமக்கு twenty four thousand nine hundred வரும், அப்படி இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது வரும். ஸோ இது ரெண்டுத்தில் ஸ்டாடலாக வந்து எது இருக்குது, கால் அண்ட் புட்டு வந்து எது ஆக்டிவாக ட்ரேட் ஆகிருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு twenty five thousand call and twenty five thousand put வந்து ரெண்டுமே இருக்குது, ஓகேவா? ஸோ இது ஒரு ஸ்டாடல் ஆச்சுங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand nine hundred put, அடுத்து twenty four thousand nine hundred call, இது ரெண்டுமே வந்து ஸ்டாடலாக வந்து இருக்குது, ரைட்டா? ஸோ இங்கே ரெண்டு ஸ்டாடல் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாடல் இருக்கும்போது இது நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறது நான் லேட்டராக சொல்கிறேன். அடுத்தது வந்து ஸ்ட்ராங்கல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஸ்ட்ராங்கல் அண்டு ஸ்டா ஸ்டாடல் வந்து பார்த்தாச்சு. ஸ்ட்ராங்கிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு கான்ட்ராக்டுக்குள்ளே உங்களுக்கு ஹை எவ்வளோ இருக்குது அண்டு நெக்ஸ்ட்டு லோ வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். Okay, twenty five thousand two hundred அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கலாக இருக்குது. அதே மாதிரி twenty four thousand eight hundred அப்படிங்கிறது நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ ஓகே, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கலாக வந்து இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டாடில் இது ரெண்டுமே இது இந்த ஸ்ட்ரைக் வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand two hundred call and twenty four thousand eight hundred அப்படிங்கிறது புட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கலாக வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து twenty four thousand eight hundred இந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா?
ஸோ அடுத்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து மார்க்கெட் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து க்ளோஸ் ஆகுது. ஏன்னா மார்க்கெட் வந்து twenty four thousand nine nine seventy ஒனில் க்ளோஸ் ஆகிருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து க்ளோஸ் ஆகும் பட்சத்தில், இந்த ஸ்ட்ராடலில் வந்து ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம இதை பேஸ் பண்ணி ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதாவது ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதோட கால் ஆப்ஷனோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் நூற்றி முப்பத்தி மூணு. ஓகே, நூற்றி முப்பத்தி மூணு. Twenty five thousand one thirty three அப்படிங்கிறது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மைனஸ் புட்டோட வேல்யூ. ஓகேவா, இது வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ். ஸோ இது வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand minus one thirty five உங்களுக்கு support level twenty four thousand eight sixty five அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து சப்போர்ட்டு, இது வந்து ரெசிஸ்டன்ஸ். அடுத்தது சப்போஸ் மார்க்கெட் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடில் வந்து ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகுதோ, அதாவது ஸ்டாடல் எங்கே க்ரியேட் ஆகுதோ, ஸோ நைன் டுவெண்ட்டி ஸ்டாடல் அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அமையும். Okay, so twenty four thousand nine hundred call option வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் க்ளோஸ் ஆகிருக்குது. Twenty four thousand nine hundred put வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி செவன் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேவா, twenty four nine hundred call option வந்து பார்த்திங்கன்னா one ninety five. Okay, twenty five thousand ninety five அப்படிங்கிறது இதோட ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்கும். சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா twenty four nine hundred minus ninety seven. Okay, இதை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. Twenty four nine hundred minus ninety seven, twenty four thousand eight zero three அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ஓகேவா, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்க்கணும். ஸோ மேக்ஸிமம் ரேஞ்ச் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஆர் சப்போர்ட்டை வந்து உடைக்கும் பட்சத்தில் நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand two hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் மார்க்கெட். ஓகேவா, ஸோ ஸ்ட்ராங்கல் பேஸ் பண்ணி ஸ்ட்ராடல் அப்படிங்கிறது இந்த ஸ்ட்ரைக்குக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் பை ஆகும், இந்த ஸ்ட்ரைக்குக்கு கீழே இருந்துச்சுன்னா செல் ஆகும் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அடுத்தது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிலோ இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அபவ் இருந்துச்சுன்னா twenty five thousand two hundred வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ கிஃப்ட் nifty வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ தேர்ட்டி எயிட்டு ப்ளஸில் இருக்குது. ஓகேவா? டூ தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் நமக்கு ப்ளஸில் ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படி ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது பார்க்கலாம். அது ஓப்பன், அதாவது நமக்கு ரெசிஸ்டன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வந்து சொல்லிடுறேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் நம்ம அதோட ப்ரீமியம் கா கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா one thirty three twenty five thousand one thirty three. So இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், இல்லாட்டி இந்த இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும். So up to twenty five thousand வந்து வரும். ஓகேவா? அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்போது அதுக்கு கீழே வந்து நிலை பெற்றுச்சுன்னா மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான், இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆக்டிவ் காண்ட்ராக்ட் வந்து பார்க்கணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.